திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி. தலமும் பதிகமும் அப்படின்ற பதிவு பார்த்துட்டு வந்துட்ருக்கோம் ஏழாம் திருமுறையில். அதில் நம்பி ஆரூரர் எந்தெந்த தலத்திற்கு போனார், எந்த சூழ்நிலையில் எந்த பதிகம் அந்த தலத்தில் பாடப்பட்டது அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தலம் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா திருபைஞ்ஞீலி. இதுக்கு முன்னாடி எங்கே த எந்த தலத்துக்கு போயிருந்தாருன்னா திருப்பாச்சிலாச்சிராமம். தம்பிரான் தோழர் பாச்சிலாச்சிராமத்தை பெருமானை வேண்டி பொருள் பெற்று பின்னர் காவிரியோட தென்கரை வடகரை இதில் உள்ள சில தலங்களை தரிசித்து பின்னர் திருப்பைஞ்ஞீலிக்கு வந்து கங்காள பெருமானை தரிசிக்கிறார். அப்படி தரிசனம் பண்ணும்போது மங்கையர்கள் பலிக்கு தரும், அதாவது பலியிட வரும் பெண்கள் வந்து அவருடைய திரு உருவை கண்டு மயங்கினதாகவும் அதே மாதிரி அச்சமும் கொண்டுடுறாங்க அவருடைய உருவத்தை கண்டு. அதனால் இந்த பதிகம் வந்து அவர்கள் அச்சம் கொண்டதாக, எதையெல்லாம் பார்த்து பெருமானிடம் அச்சம் கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பாடல்லையும் சொல்லியிருக்காரு. மங்கையர்கள் மையல் கொண்டதாக இந்த பதிகம் பாடப்பட்டதுன்றதை ஏயர்கோன் கலிக்காமரோட நாயனார் பெரிய புராணத்தில் வந்து பதிவு செய்திருக்காரு சேக்கிழார் பெருமான். அதில் என்னென்னா அவங்க வந்து எப்படி வந்து அச்சம் கொண்டாங்க எதெல்லாம் அப்படின்னும் போது ஒவ்வொரு பாடல்லையும் சொல்கிறாரு. முதல் பாடலில் பார்த்திங்கன்னா சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஆரமாக எதை வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா பாம்பினை ஆரமாக நீங்கள் அணிந்துள்ளீர்கள், அதனை கண்டு அஞ்சியதாக வந்து முதல் பாடல். இரண்டாவது பாடலில் சொல்கிறாரு, தங்கள் கையில் பாம்பினை பிடித்து ஆட்டுதலை கண்டு அஞ்சியதாக கூறியது இரண்டாவது பாடலில். அதில் எப்படி சொல்கிறாங்கன்னா, சிவந்த நெருப்பு போலும் நஞ்சை கொண்ட அந்த வாயினை உடைய பாம்பு மூசு என்னும் ஓசையை உடையதாக சீறுகின்றது. ஆதலின் நீர் பிச்சைக்கு வரும்போது கையில் பாம்பையேனும் கொண்டு வருதல் வேண்டா அப்படிங்கிறாங்க. மூன்றாவது பாடலில் பார்த்திங்கன்னா அவர் பேயோடு ஆடுதலை நினைந்து அஞ்சியவள் கூறியதாக இருக்கிறது. அதாவது எப்படின்னா, தைத்த கோவணத்தை உடுத்து சுடலிலை சுடலையில் பேயோடு ஆடுதலையும் ஒழிய மாட்டீரோ பெருமானே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்காவது பாடல் என்னதுன்னா, அந்த முன்கையில் பாம்பினை கங்கணமாக அணிதலை கண்டு அஞ்சியதாக கூறியது. உமது முன்கையில் பாம்பு நின்று படம் எடுத்து ஆடும்படி வந்து நிற்பது ஏன்? இதனால் எங்களுக்கு என்னவா இருக்குது, உங்ககிட்ட வர்றதுக்கே எங்களுக்கு அச்சமாக இருக்குது பெருமானே, நாங்கள் எப்படி பலி இடிக்க இட முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஐந்தாவது பாடலில் பார்த்திங்கன்னா அவருடன் பிரியாது வருகின்ற உமையம்மல், அது மேலே சடை, அது மட்டும் இல்லாமல் உன் சடை மேலே இருக்கிற கங்கையாலே இரண்டு பேரையும் வச்சுன்னு வரையே நான் எப்படி சாமி வர்றது உன்கிட்ட அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இருவரையும் விடுத்து வாரீர் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆறாவது பாடலில் சொல்கிறாரு, அவர் வந்து இருளுக்கு அஞ்சாதவர். ஏன்னா வந்து சுடுகாட்டில் ஆடுறாருல, அதனால் இருளுக்கு அஞ்சாதவராக இருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இருட்டில் வந்து நான் எப்படி வர்றது அப்படிங்கிற மாதிரி. அடுத்து ஏழாவது பாடலில் சொல்கிறாரு, தம் மேனியில் எலும்பெல்லாம் அணிதலை கண்டு அஞ்சியவாறு அந்த பாடல் இருக்குது. எட்டாவது பார்த்திங்கன்னா இது வந்து யானைத்தோல் போர்த்திருத்தலை கண்டு அஞ்சியவள் கூறியதாக உள்ள பாடல். அது எப்படி சொல்கிறாங்கன்னா, அவர் எலும்பும் ஆமையோடும் அணிதலை கண்டு அஞ்சுகிறேன் அப்படிங்கிறாங்க. பத்தாவதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாம்புகளை உடம்பெங்கும் அணிந்து வருதல் கூடாது என்றபடி இஃது அவர் கை முதலியவற்றில் பாம்பை உடையவராதலாய் கண்டு அஞ்சியதாக கூறுகிறது. முக்காவாசி இந்த பாடலில் என்ன இருக்குது பதிகத்தில் அப்படின்னா, பாம்பை கங்கணமாக ஆரணமாக ஆரமாக எல்லா இடத்துலையும் பாம்பை வச்சிட்ருக்கே சாமி, ரொம்ப எங்களுக்கு அச்சமாக இருக்க, நாங்கள் எப்படி வந்து உன்னிடம் எங்கள் பலியை இடுவது அப்படின்றாங்க. பதினோராவது பாடலில் நம்பி ஆரூரர் சொல்கிறாரு, திரு பைஞ்ஞீலியில் எழுந்தருளியுள்ள இறைவனே, மங்கையர் பலர் காதலித்து அக்காதலை வெளிப்படுத்திய சொற்களை உடைய திருநாவலூரில் தோன்றியவனாகிய வன்தொண்டனானது வாய்மொழியான இப்பாடல்கள் பத்தியும் மனத்தில் புகக்கொண்டு இனிய இசையால் பாடுவர் உமாதேவிக்கு கணவனாகிய சிவபெருமானது செவ்விய திருவடியை அடைவர் அப்படிங்கிறார். மனனமாக அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், பதிகத்தை மனப்பாடமாக பாடும்போது நமக்கு என்ன வரும், இந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அதில் முதல் பாடலையும் கடைசி பாடலையும் பார்க்கலாம். காருலாவிய நஞ்சை உண்டிருள் கண்டவென் தலைவோடு கொண்டு ஊரெல்லாம் திரிந்தென் செய்வீர் பலி ஓரிடத்திலே கொல்லும் நீர் பாரெல்லாம் பணிந்தும்மையே பரவி பணியும் பைஞ்ஞீலீர் ஆரமாவது நாகமோ சொல்லுமாரணிய விடங்கரே. அன்னம் சேர்வயல் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரை மின்னும் நுண்ணிடை மங்கை மார்பலர் வேண்டி காதல் மொழிந்த சொல் மண்ணு தொல் புகழ் நாவலூரன் வன் தொண்டன் வாய்மொழி பாடல் பத்து உன்னி இன்னிசை பாடுவார் உமை கேள்வன் சேவடி சேர்வரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் விசாலாட்சி அம்மை உடனமர் அருள்மிகு மெய்ஞான நீலகண்டேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பி ஆரூரர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.